Hello friends, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான டீ தான் போட போகிறோம். பூ டீ பெனிஃபிட் நிறைய பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சங்குப்பூ எடுத்துக்கோங்கங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆவி பறக்கிற அளவுக்கு வந்தோடனே அந்த கலர் சேஞ்ச் ஆகும்போது ஆஃப் பண்ணிவிடுங்க, போதும். வடிகட்டிட்டு அதில் தேனும் கலந்து குடிக்கலாம், அப்படியேவும் குடிக்கலாம். கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு கலரை சேஞ்ச் பண்ணிட்டு ரெஃப்ரெஷிங்காகவும் குடிக்கலாம். நான் எப்படி குடிப்பேன்னா சங்குப்பூவும் செம்பருத்தியும் சேர்த்து குடிப்பேன். சேர்த்து டீயாக போட்டு குடிப்பேன். எனக்கு அது பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இது மூணில் எந்த வெரைட்டி பிடிச்சிருக்கோ அப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சரி, எதுக்குப்பா நான் இதை குடிக்கணும், கலர் கலராக குடித்து என்ன பண்ண போகிறேன்? சரி, நம்ம தினமும் டீ குடிக்கிறோம், ஒரு சேஞ்சுக்கு இதை குடிச்சு தான் பார்ப்போமே, இதில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போமா? இதோட ஷேப் பாருங்களேன், நல்ல ஒரு சங்கு மாதிரி. அப்புறமா அடர் நீல வண்ணம், அதாவது ப்ளூ பிக்மெண்ட் இருக்குது. நான் வந்து பழைய வீடியோங்களில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வயலட் கலர், நீல நிறம் அந்த மாதிரி இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே இம்யூனிட்டி பூஸ்டர் வந்து ஜாஸ்தி இருக்கும் அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கோம் அப்படின்னு. மாதிரி இதுலேயும் இம்யூனிட்டி பூஸ்டர் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. வந்து நரைக்காமல் பார்த்துக்குது. நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்களை வந்து கொஞ்சம் குறைக்குது. கொஞ்சம்னு சொல்லக்கூடாது, நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்களை குறைக்குது. படபடப்பு வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் இது குடிக்கலாம், அது குறையுது. சுகர் வருது, சுகர்னால் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய வருது. சுகரோட அளவும் குறைக்குது, அதே மாதிரி அதனால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ், கண் பார்வை அந்த மாதிரி விஷயங்களையும் குறைக்குது. டெய்லி ஹேபிட்ஸில் இது ஒரு சேஞ்சாக நம்ம வச்சுக்கலாம். அதனால் வந்து பெல்லி ஃபேட், வயிற்றில் மட்டும் கொழுப்பு இருக்குது, அதை குறைக்கணுங்கிறப்போ இந்த க்ரீன் டீ, இந்த ப்ளூ டீ யூஸ் பண்ணலாம். ரத்த சர்க்கரையை குறைக்குது, அதே மாதிரி ஞாபக சக்தியை அதிகரிக்குது. அப்போ நம்ம பசங்களுக்கு கொடுக்கலாம்ல. கவலைகளை போக்குது அப்படின்னா மன மகிழ்ச்சிக்கும் காரணமாக இருக்கு இல்லையா. நல்ல ஒரு பூச்சிக்கொல்லி, அதாவது டிவார்மிங், குடல் புழுக்களை வந்து வெளியேற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவ்வளோ நல்ல ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் சொன்ன அந்த 3 மெத்தட் எப்படி, வெறுமனை அந்த பூவு, அதே மாதிரி எலுமிச்சம்பழம் கலந்தது, இல்லாட்டி செம்பருத்தியும் சங்குப்பூவும் கலந்தது, இது 3 மெத்தட். நான் இங்கே உங்களுக்கு 2 காமிச்சிருக்கேன். நான் அதுக்கு தான் அடுத்த டீ போடுறதுக்காக தான் அந்த செம்பருத்தியும் சேர்த்து வச்சுருக்கேன். நான் அதை அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்னும் ஒரு நல்ல கண்டென்ட்டோட நல்ல வீடியோவில் சந்திப்போம்.
Thank you for வாட்சிங். என்னோடய வீடியோக்களில் எந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள்.